சங்கரன்பந்தல் கடைவீதியில் மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிருக்கு நிவாரணம் மற்றும் பயிர் காப்பீட்டு வழங்காததை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கனமழை காரணமாக சம்பா பயிர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டது. பருவம் தவறிய மழை காரணமாக கடந்த ஜனவரி மாதம் 17, 18 தேதிகளில் பெய்த கனமழையால் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட எரவாஞ்சேரி, இலுப்பூர், உத்திரங்குடி, எடுத்துக்கட்டி, சாத்தனூர், திருவிளையாட்டம், கொத்தங்குடி, அரசூர், விளாம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 5000 ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் முற்றிலும் மூழ்கி சேதமடைந்தன. சேதமடைந்த பயிருக்கு பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்படவில்லை. தமிழக அரசு நிவாரணமும் வழங்காத நிலையில் பயிர் காப்பீடு பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு வழங்கப்படாததை கண்டித்து இலுப்பூர் சங்கரன்பந்தல் கடை வீதியில் விவசாயிகள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தரங்கம்பாடி மயிலாடுதுறை சாலையில் அமர்ந்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பயிர் நிவாரணம் வழங்காததை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் சிறையில் வைத்தனர். தொடர்ந்து வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண் துறையினர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக அரசு கடந்த 4 ஆண்டுகளாக விவசாயிகளை புறக்கணிக்கும் போக்கில் நடந்து கொள்வதாக அப்பொழுது விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
பயிர் காப்பீடு வழங்கிடு, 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 நிவாரணம் வழங்கிடு. தமிழக அரசு, வருவாய்த்துறை.
போதீங்க, போதீங்க.
ஏன் இப்படி மறைக்கிறாங்க? எழுந்திரிக்க சொல்றாங்க.
எழுந்திரிக்க சொல்றாங்க.
அடைக்க போறாங்களா? அடைங்க, அடைங்க.
இந்த பக்கத்தில் லாஸ்ட் 2 மந்த்ஸ் வந்து கடுமையான மழை பெய்து நண்டலாறு உடச்சி கிட்டத்தட்ட ஒரு 100 ஹெக்டேருக்கு மேலே அழிஞ்சிட்டு, பக்கத்தில் பாலூர், எடுத்துக்கட்டி, திருவிளையாட்டம், நல்லடை, நல்லடையில் தான் அந்த நண்டலாறு ஓடுது. கொத்தங்குடி, அரசூர், விளாகம் எல்லாமே, எரவாஞ்சேரி, இந்த அனைத்து வில்லேஜில் உள்ள பயிர் நாசமாகி இப்போ வந்து கலெக்டர் வந்து பார்த்தாங்க. ஆனால் நிவாரணம் தரேன்னு சொன்னாங்க. நிவாரணம் இன்சூரன்ஸும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இப்போ பக்கத்தில் வந்து இப்போ ஒரு சில வில்லேஜுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் கொடுக்கல, மிக குறைந்த அளவு தான். கடந்த 4 வருஷமாவே இன்சூரன்ஸே கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் நாங்கள் கட்டின பணத்தை ஒரு சில வில்லேஜுக்கு கொடுத்துட்டு
ஜீரோன்னு சொல்றாங்க.
கட்டின பணம் கூட கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எது நடந்தா நடக்கிட்டு இருந்தா இன்னைக்கு நாங்கள் சாலை மேலுக்கு வந்திருக்கோம். எந்த வித நிவாரணம் கூட கடந்த 4 வருஷமா எதுவுமே கிடையாது. இப்ப உளுந்து பயிர் போட்டது கூட சுத்தமா அழிஞ்சு போச்சு. இது வந்து தாசில்தாரா யாரும் வந்து கணக்கு எடுக்கல. நாங்க மனு கொடுத்ததோட இருக்கு. எனவே அரசாங்கம் வந்து இது உடனடியாக எங்களுடைய வாழ்வு ஆதாரத்தை எங்களுக்கு செய்து கொடுக்கணும். இந்த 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 இதுல வந்து பக்கத்துல இன்சூரன்ஸ் கொடுத்த மாதிரி எங்க வில்லேஜ் இது மாதிரி ஒரு 10 வருவாய் கிராமத்துக்கு எதுவுமே கொடுக்கல. உடனடியாக ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டி ஊராட்சி ஜனவரி மாதம் மழை பெஞ்சதுல வெள்ளம் எடுத்து அரசூர், கொத்தங்குடி, திருவிளையாட்டம், இலுப்பூர், உத்தரங்குடி, எரவாஞ்சேரி, கூடலூர், அரசலங்குடி, இலுப்பூர், எடுத்துக்கட்டி உள்ளிட்ட வருவாய் கிராமத்தில் விவசாயம் எல்லாமே அழிஞ்சு போய் திரும்பியும் நம்ம அங்கே யூரியாலாம் போட்டு கொஞ்சம் கிளப்பி திரும்பியும் வீணாக போயிட்டு வீணா காலம் தவறி மழை பெஞ்சதுனால போயிட்டு பயிர் உளுந்து அடிச்சு பயிர் உளுந்தும் போயிட்டு செல்லா அது இங்கே பயிர் உளுந்தும் போயிட்டு அதனால நாங்கள் வந்து சாலை மறியல் இலுப்பூர் கடைத்தெருவில் சாலை மறியல் செய்தோம். அரெஸ்ட் பண்ணி எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நடவடிக்கை எடுக்க இல்லை இல்லை என்றால் நாங்கள் வந்து அனைத்து விவசாயிகளும் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி வந்து முற்றுகை போராட்டம் இடுவதாக தீர்மானித்திருக்கின்றோம். அதனால இதுக்கு உள்ள நிவாரணம் தரவில்லை இல்லை இல்லை என்றால் நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மறியல் போராட்டம் செய்வோம் என்று அனைத்து விவசாயிகள் முன்னிலையிலும்.